தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பாராளுமன்றத்தில் மானத்தை வாங்கிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு பாராளுமன்றம் கூடினது. இன்றைய பாராளுமன்றத்தினுடைய முக்கியமான கருப்பொருள் என்னென்னு சொன்னால், கடந்த 21ஆம் தேதி ஜனாதிபதி அவர்கள் ஆற்றிய அந்த சிறப்புரை இருக்குத்தானே, அந்த சிறப்புரை மீதான விவாதம், இதுதான் விஷயம். அப்போ ஜனாதிபதி கடந்த 21ஆம் தேதி ஆற்றின அந்த சிறப்புரையில் வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தவர், என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் முக்கியமாக சொல்லியிருந்தவர் என்றதை பற்றி தொகுத்து நான் ஏற்கனவே ஒரு காணொளி ஒன்று போட்டிருக்கிறேன். ஏன் அந்த காணொளி நான் போட்டேன்னு சொன்னால், எங்களுடைய தமிழ் ஊடகங்களில் வந்து ஜனாதிபதியினுடைய உரை வந்து பெரும்பாலும் வாரையில். அதை விட யாராவது நல்ல விஷயங்கள் சொன்னால், தமிழ் மக்களுக்கு சாதகமான விஷயங்கள் சொன்னால், அது பெரும்பாலும் பத்திரிகைகள்லையோ ஊடகங்கள்லையோ வாரது சரியான குறைவு. அதை வந்து எங்கேயாவது ஒரு மூலையில தான் போடுவினம். அதுக்கு வேறு விதமான ஒரு கருத்து வந்து, எதிரான ஒரு கருத்து, நெகட்டிவான ஒரு கருத்து வந்தால் அதைத்தான் முன்பக்கத்தில் முதலாவது தலைப்புச் செய்தியாக போடுவினம். எல்லா ஊடகங்களும் திரும்ப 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 அதையே சொல்லி கொண்டு பினம். அப்போ அதை வாசிக்கிற தமிழ் மக்கள், அதை கேட்கிற தமிழ் மக்கள் நிப்பினம், இந்த அரசாங்கமும் வந்து எதிராக தான் செயல்படுது போல இருக்குது, தமிழ் மக்களுக்கு எதிராக தான் செயல்பட போகுதுன்னு சொல்லி தமிழ் மக்கள் நெப்பினம், அதை பார்க்குறார்கள் நெப்பினம். ஏன்னு சொன்னால், பார்க்குற தமிழ் மக்கள் அதை நினைக்கணும்ன்றதான் இந்த ஊடகங்களோட நோக்கம். இப்போ இருக்கிற அரசாங்கத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில பெரிய ஒரு இடைவெளி ஒன்றை உருவாக்கி குட்டியை குழப்பு குழப்பன்னு குழப்பணுன்றதான் இவேண்ட நோக்கம். அதனால தான் அப்படியான செய்திகளை வந்து மூடி மறைக்கிறது, நல்ல செய்திகளை வந்து மூடி மறைக்கிறது. அதனால தான் அந்த காணொலியில் நான் சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால், மக்களுக்கு வந்து எல்லா விதமான தகவல்களையும் தெரிஞ்சு கொள்றதுக்கான உரிமை இருக்குது. எனவே அதை நாங்கள் மறுக்க இயலாது. அதனால இந்த செய்தியை நான் சொல்கிறேன் போட்டு அந்த வீடியோ போட்டிருந்தேன் நான். எனவே அந்த வீடியோ இது வரைக்கும் பார்க்காதாக்கள் நீங்கள் அதை தயவு செய்து பாருங்கோ. கடந்த 21ஆம் தேதி ஜனாதிபதி ஆற்றின உரையில வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காருன்னு சொல்லி. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய செல்வம் அடைக்கலநாதன், சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் ஆற்றின உரை வந்து இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரைக்கும் அந்த ரெண்டு உரைகள் தான் வெளியில வந்திருக்குது. எனவே அதை பற்றி நான் இன்றைக்கு சொல்ல போறேன். பாராளுமன்றத்தில் எங்களுடைய மானத்தை வந்து எப்படி வாங்கி வச்சிருக்கணும்ன்றதை நீங்களே தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. இவை ரெண்டு பேரும் ஆற்றின அந்த உரையிலிருந்து 5 முக்கியமான விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி பார்க்க போறோம். அதோட இவர்கள் ஆற்றின அந்த உரையால வந்து ரெண்டு முக்கியமான விளைவுகள் ஏற்படும், பின் விளைவுகள், ரெண்டு விதமான விளைவுகள் ஏற்படும், அதையும் சொல்றேன். எல்லாத்தையும் சேர்த்து இந்த காணொலியில பார்ப்போம். முதலாவது வந்து இன்றைய உரை வந்து எப்படி இருக்கணும். அன்றைக்கு 21ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்ன சொன்னவர்ன்றதை பற்றி தான் இன்றைய உரையாடல். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் அந்த உரையை கேட்கவே இல்லை போல இருக்கு. அன்றைக்கு ஜனாதிபதி என்ன சொன்னவர் என்றால் அதை கேட்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முதல் ஜனாதிபதி ஆற்றின எந்த ஒரு உரையும் இவர்கள் கேட்டதே இல்லை போல இருக்கு. இவர்களுக்கு அனுரகுமார திசாநாயக்கா என்ன சிந்தனையில் இருக்கிறார், அவர் என்ன விதமான கருத்துக்களை வெளியிடுறார், அவர் நாட்டில் என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்த நினைக்கிறார் என்று சொல்லி எந்த விதமான ஒரு ஐடியாவும் இவைக்கு இல்லை, எந்த விதமான ஒரு யோசனையும் இவைக்கு இல்லை. இவே வந்து இன்னும் பழைய ஞாபகத்தில் நிற்கணும். நான் நினைக்கிறேன் இவ்வளோ காலம் படுத்து நித்திரா கொண்டு போட்டு இப்போ திடீரென்று முழிச்செழும்பி இருக்கிறேன் போல இருக்கு. எழும்பி பார்த்து போட்டு அந்த பழைய ரெக்கார்ட் ஒன்று இருக்குது தானே, அந்த பழைய ரெக்கார்டை கொண்டு வந்து இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து ப்ளே பண்ணியிருக்கணும். இதுதான் நடந்திருக்குது. மக்களே நல்லா யோசிச்சு பாருங்க. நாங்கள் தெரிவு செய்து அனுப்புகிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் வந்து நல்ல அறிவுபூர்வமாக நியாயபூர்வமாக நல்ல விதமாக கதைச்சா அது எங்களுக்கு பெருமை.
பெருமை தானே. நாங்கள் வந்து கொலரை இழுத்து விடலாம். பாருங்க, நாங்கள் வாக்கு போட்டு தெரிவு செய்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து எவ்வளவு அறிவுபூர்வமாக கதைக்கிறார், எவ்வளவு நியாயமாக கதைக்கிறார், இவருடைய பேச்சில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, இவருடைய பேச்சால வந்து எங்களுக்கு நல்ல விளைவுகள் ஏற்படும், எங்களுடைய வாழ்க்கையை வந்து மாறும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வரணும். ஆனால் இவே ஆற்ற உரையை கேட்டீங்கன்னு சொன்னா, என்னடா வாழ்க்கை இது, ஏண்டா வாழ்றோம், தமிழனா பிறந்ததே பாவம் பழி என்று சொல்லி திரும்பவும் எங்களுடைய மனநிலையை வந்து சோர பண்ணி எங்களை வந்து இன்னும் 5-6 வருஷம் பின்னுக்கு தள்ளுற மாதிரி தான் இருக்கு வேண்ட ஊரை. ஏன்னு சொன்னா அவைக்கு வந்து அப்டேட் கிடையாது, அப்டேட் கிடையாது. அப்ப கோத்தபாய ராஜபக்சவை பார்த்து பேச வேண்டிய பேச்சு எல்லாத்தையும் வந்து இப்ப அனுரகுமார திசாநாயக்காவை பார்த்து பேசி வச்சுக்கிறார். அன்றைக்கு மஹிந்த ராஜபக்சவை பார்த்து பேச வேண்டிய பேச்சு எல்லாத்தையும் இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை பார்த்து பேசி வச்சிருக்கணும். என்னென்ன பேசியிருக்கணும்னு சொல்லி ஒன்னொண்டா பார்ப்போம். 5 முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று வந்து இன அடையாளம் வந்து உறுதிப்படுத்தணும், இன அடையாளத்தை வந்து நாங்கள் கைவிடக்கூடாதுன்னு சொல்லி. இது எதுக்கு போய் பாராளுமன்றத்தில் சொல்றீங்க? இன அடையாளத்தை பற்றி எதுக்கு போய் பாராளுமன்றத்தில் சொல்றீங்க? அதுவும் ஜனாதிபதியினுடைய அந்த உரையை பற்றின அந்த விவாதத்தில் வந்து எதுக்கு போய் இதை சொல்றீங்க? இன அடையாளத்தை காப்பாற்ற வேண்டியது யாருடைய பொறுப்பு? ஒரு இனமும், இந்த உலகத்தில் வாழ்ற ஒவ்வொரு இனமும் தங்களுடைய அடையாளங்களை காப்பாற்ற வேண்டியது அந்த இனத்தினுடைய பொறுப்பு. நாங்களாம் எங்களுடைய இனத்தினுடைய அடையாளத்தை காப்பாற்றணுமே தவிர, எங்களுடைய இனத்தினுடைய அடையாளத்தை வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுமே தவிர, அதை போய் ஏன் பாராளுமன்றத்தில் பேசுறீங்க? அதை ஏன் அனுரகுமார திசாநாயக்காவை பற்றி பேசுறீங்க? அவர் எங்களுடைய அடையாளத்தை கொண்டு போகிறார் இல்லையே. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இன அடையாளம் என்றாலே என்னன்னு தெரியல ஸ்ரீதரன் அவர்களுக்கு. யாரோ எழுதி கொடுத்துருப்பாங்க அவருக்கு இன அடையாளம் என்று சொல்லி முழக்கி விடுங்கன்னு சொல்லி. எனவே இன அடையாளம்ன்றது அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இன அடையாளங்கள்ல மிக முக்கியமானது மொழி அடையாளம். எங்களுடைய மொழி, எங்களுடைய மொழி தாய்மொழி தமிழை கதைக்க வேணாம் அதுங்களுக்கு சொன்னவையா? அல்ல அதுக்கு ஏதாவது தடை இருக்கா? எங்களுடைய மொழியில கதைக்க வேணான்னு தான் சொல்லியிருக்கா? ஜனாதிபதி அனுரகுமார சொன்னவரா நீங்க தமிழ் மொழியில இனிமேல் கதைக்கக்கூடாது? அவர் யாழ்ப்பாணத்தில் வச்சு கதைக்கன்னு சொன்னவர், அன்றைக்கு 21ஆம் தேதி உரையாற்றிக்குன்னு சொன்னவர், இன்னும் நிறைய சந்தர்ப்பங்களையும் சொன்னவர். இந்த நாட்டில் வாழ்ற ஒவ்வொரு இன மக்களும் தங்களுடைய தாய்மொழியில வந்து சுதந்திரமாக கதைக்கணும், தன்னுடைய தாய்மொழியை வந்து நிம்மதியாக பயமில்லாமல் கதைக்கணும், அதை உறுதிப்படுத்துறதான் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய முதலாவது கொள்கை என்று ஏற்கனவே அவர் சொல்லி போட்டார். ஆனால் அந்த உரையை வந்து அவர் கேட்கல. கேட்காம வந்து நின்று கொண்டு இன்றைக்கு பாராளுமன்றத்தில் எங்களுடைய இன அடையாளம் தான் எங்களுக்கு முக்கியம் என்று. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். சின்ன உதாரணம். இப்போ எங்களோட தாய்மொழி வந்து தமிழ் மொழி. தமிழ் மொழி ஒன்றுதான். ஆனால் ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் வந்து ஒவ்வொரு பிரதேச மொழி வழக்கு இருக்கும். அது வந்து தமிழ் மொழியினுடைய சிறப்பு அடையாளம். ஒவ்வொரு பிரதேச மொழியும் தமிழ் மொழியினுடைய சிறப்பு அடையாளம். அப்போ ஒவ்வொரு பிரதேசத்திலையும் வாழ்ற மக்கள் வந்து தங்களுடைய அந்த பிரதேச மொழியை வந்து கைவிடவே கூடாது, கைவிடவே கூடாது. அந்த பிரதேச மொழியை கதைக்கிறதுக்கு தயங்கவோ வெக்கப்படவோ கூடாது. ஓம் தானே? இப்ப பாருங்க, யாழ்ப்பாணத்தில் என்ன கதைக்கணும்? எப்படி கதைக்கணும்? பிரதேச மொழி கதைக்கணுமா? யாழ்ப்பாணத்தின் அந்த மொழி வழக்கை கதைக்கணுமா? இல்ல. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை வந்து வேற விதமா கதைக்குது, வேற விதமா தான் கதைக்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சில யூடியூபர்ஸ் வந்து கதைக்கிற கதையை பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்து யூடியூபர்ஸ் நீங்க சொல்ல மாட்டீங்க. கில்மிசான்ற ஒரு பிள்ளை கதைக்கிற கதையை கேட்டீங்கன்னு சொன்னா கில்மிசா வந்து யாழ்ப்பாணத்து பிள்ளை நீங்க சொல்ல மாட்டீங்க. இப்போ வந்து பிரியங்கான்ற ஒரு பிள்ளை பாடுது, அந்த பிள்ளை கதைக்கிற கதையை கேட்டீங்கன்னு சொன்னா அது யாழ்ப்பாணத்து பிள்ளைன்னே சொல்ல மாட்டீங்க. அந்த பிள்ளையினுடைய அம்மா அப்பா கதைக்கிற கதையை கேட்டாலுமே கூட அவையில் யாழ்ப்பாணத்தாக்கள் நீங்க சொல்ல மாட்டீங்க. லண்டன்ல இருக்கிற நாங்களே யாழ்ப்பாணத்து தமிழ்லாம் கதைக்கிறோம். எங்களுடைய பிரதேச மொழி வழக்கு வந்து நாங்கள் கைவிடல. ஓம் தானே?
இந்த காணொலியில் அப்படித்தானே கதைக்கிறோம். ஆனா அவையில் அப்படியே கதைக்கணும் இல்ல. அப்ப எங்களை யாராவது கழுத்தை பிடிச்சி நெரிச்சவையா எங்களுடைய பிரதேச மொழியை கதைக்காத, யாழ்ப்பாணத்து தமிழை கதைக்காதே என்று? இல்ல. யாழ்ப்பாணத்து மக்கள் வந்து யாழ்ப்பாணத்து தமிழ் கதைக்கணும், மட்டக்களப்பு மக்கள் வந்து மட்டக்களப்பு தமிழ் கதைக்கணும், மலையக மக்கள் வந்து மலையக தமிழ் கதைக்கணும். எந்த ஒரு பிரதேச மக்களும் வந்து தமிழ் மொழி ஒன்றுதான், தமிழ் இனம் ஒன்றுதான், அது பிரச்சனை இல்லை. ஆனா பிரதேச மொழியை வந்து யாரும் கைவிடக்கூடாது. ஏன்னு சொன்னா அது மொழியினுடைய ஒரு அழகு. அதையே நாங்கள் கைவிட்டுட்டு இருக்கிறோம் இன்றைக்கு. பிறகு வந்து இன அடையாளத்தை பற்றி ஏன் போய் பாராளுமன்றத்தில் கதைக்கணும்? ஸ்ரீதரன் வந்து எங்களுடைய மக்கள் மத்தியெல்லாம் கதைக்கணும். அன்பான மக்களே, எங்களுடைய இன அடையாளங்களை கைவிடாதீங்கோ, அதை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி எங்களை தான் விழிப்புணர்வு ஊட்டணுமே தவிர அதை போய் பாராளுமன்றத்தில் தேவையில்லாம நேரத்தை வீணாக்கி இருக்கார் முதலாவது. ரெண்டாவது வந்து பாருங்க, ஒரே நாடு ஒரே மொழி ஒரே இனம் என்ற பேச்சுக்கிடம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. சொன்னவரா ஒரே நாடு ஒரே மொழி ஒரே இனம் என்று சொல்லி? சிங்களம் மட்டும்தான் இந்த நாட்டினுடைய மொழியாக இருக்கணும், சிங்கள மக்களுக்கு தான் இந்த நாடு சொந்தமானதுன்றது அப்ப 1950ஆம் ஆண்டு 55ஆம் 60ஆம் ஆண்டு காலங்களில் கொண்டு வரப்பட்ட ஒரு கொள்கை. அதுக்கு எதிராக தான் போராட்டம் எல்லாம் நடந்து இப்போ முடிஞ்சு சிங்களவர்களே அதை வெறுக்கிற கட்டத்துக்கு வந்து நிற்கிறோம். தங்களுடைய பழைய அரசியல்வாதிகளை சிங்கள மக்கள் இன்றைக்கு வெறுக்கிற கட்டத்தில் இருக்கணும். அதனுடைய ஒரு எழுச்சியாக தான் இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இவ்வளவு வாக்குகளை போட்டு மக்கள் வந்து மாற்றத்துக்கு வந்திருக்கணும். எனவே சிங்கள மக்களும் சிங்கள அரசியல் தலைமைகளும் வந்து தங்களுடைய மூதாதையர்கள் செய்த தவறை வந்து உணர்ந்து அதை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளாட்டியும் பரவாயில்லை, அதை உணர்ந்து கொண்டு நிறைய மாறிக்கொண்டு வெறினம். ஏன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நிறைய சந்தர்ப்பங்களை சொல்லியிருக்கார். நிறைய சந்தர்ப்பங்கள்ல இன்றைக்கு நாட்டில் வந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் எங்களுடைய பழைய அரசியல்வாதிகள் தான். காலங்காலமாக இருந்த இந்த குடும்ப அரசியல்களும் இந்த ஒரு சில கட்சிகளுக்குள்ள மட்டும் இருந்த இந்த அரசியல் தான். எனவே அவர்கள் விட்ட பிழைதான் இன்றைக்கு நாட்டில் எவ்வளவு பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்லி திரும்ப திரும்ப 100 தடவைக்கு மேல சொல்லிட்டார். ஆனா அந்த 100 தடவை சொன்னது ஸ்ரீதரன் அவர்களுடைய காதில விழவே இல்லை, விழவே இல்லை. ஏனென்றால் அவர் கேட்கல. அதுக்கு அடிப்படையாக படிக்கணும், காணொலிகளை பார்க்கணும், தேடணும், அறிவை வளர்க்கணும், அறிவை பெருக்கணும், எவ்வளோ வேலை செய்யணும். எனவே அன்பான மக்களே, நாங்கள் தெரிவு செய்து அனுப்புகிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொஞ்சமாவது படிச்சாக்கள், பகுத்தறிவு உள்ளாக்கள், புத்தி உள்ளாக்களை பார்த்து இனிமேல் அனுப்பணும். இப்படியான ஆக்களை அனுப்பினீங்கன்னு சொன்னால் இதுதான் பிரச்சனை. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே ஏற்கனவே 100 தரம் சொன்ன விஷயத்தை இன்றைக்கு போயிட்டு பாராளுமன்றத்தில் ஞாபகப்படுத்துறார். ஒரே நாடு ஒரே மொழி ஒரே இனம் என்று சொல்லி அப்படி இருக்க இயலாது. எங்கள் எல்லாருக்கும் இந்த நாட்டில் வந்து பலவிதமான இனங்கள் வாழுது, பலவிதமான மொழிகள் பேசப்படுதுன்னு சொல்லி தேவையில்லாமல் பாராளுமன்றத்தில் நேரத்தை வீணாக்கியிருக்கார். அதைத்தான் ஏற்கனவே ஜனாதிபதி சொல்லி போட்டார். ஜனாதிபதி சொல்லாத ஒரு விஷயம், அதை பற்றிலாம் சொல்லாமல் பேசாமல் விட்டிருந்தா நீங்கள் சுட்டி காட்டலாம், இப்படியான விஷயங்கள் நாட்டில் இருக்குது, உங்களுக்கு அது தெரியலையா, ஏன் நீங்கள் அதை பற்றியெல்லாம் கதைக்கலன்னு சொல்லி கேட்கலாம். அவர் தான் ஏற்கனவே சொல்லி போட்டார். எனவே ஏற்கனவே செய்ய நினைச்ச ஒரு ஆளையும் அதை உணர்ந்து கொண்ட ஒரு ஆளையும் திரும்ப திரும்ப குத்தி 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 சொல்லி சொல்லி செய்ய விடாம பண்றதான் இவை இந்த நோக்கம். அடுத்த ஒரு விஷயம் சொல்றார் பாருங்கோ, இப்படித்தான் கோத்தபாய ராஜபக்சவும் வந்து பெரும்பான்மையோட வெண்டு ஆட்சி அமைச்சவர், கடைசியில வந்து 2 வருஷத்துல வந்து காணாமல் ஆக்கப்பட்டவர், மக்களால் வந்து அடிச்சு விரட்டப்பட்டவர். இந்த கதை எதுக்கு இப்ப பாராளுமன்றத்தில் போய் சொல்லணும்? எதுக்கு சொல்றீங்க? இப்பதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெற்று ஜனாதிபதியா வந்து பாராளுமன்றம் அமைக்கப்பட்டிருக்குது. இப்பதான் 2 மாசம் ஆகுது.
இதுக்கிடையில வந்து இப்படித்தான் கோத்தபாயாவுக்கு நடந்தது, இப்படித்தான் கோத்தபாயாவுக்கு நடந்தது, அவர் வந்து மக்களால் விரட்டப்பட்டவர் என்று சொன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். ஏற்கனவே யாழ்ப்பாணத்திலிருந்து வார ஒரு குறிப்பிட்ட பத்திரிகை, நான் உங்களுக்கு அடிக்கடி இந்த காணொலிகளை சொல்லிக்கொண்டே வாரன், யாழ்ப்பாணத்திலிருந்து வார ஒரு குறிப்பிட்ட பத்திரிகை எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அறிவு கட்டினபடி 7 தரம் எழுதியிருக்குது, கோத்தபாய ராஜபக்ச நாட்டை விட்டு விரட்டப்பட்டது போலவே அனுரகுமார திசாநாயக்காவும் விரட்டப்படுவார், அனுரகுமார திசாநாயக்காவும் விரட்டப்படுவார் என்று சொல்லி. அது வந்து உங்களுடைய மனசுல இருக்கிற அட்டி மனசுல இருக்கிற ஆசை. இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவையும் குழப்பி அடிக்கணும், அதுக்கு பிறகு ஒரு மோசமான ஒரு ஆள் வந்து ஜனாதிபதியாக வரணும், அவர் வந்து நாட்டில் அநியாயங்கள் செய்யும் போது இவைய சொல்லணும், பார்த்தீங்களா மக்களே அநியாயம் நடக்குது அநியாயம் நடக்குதுன்னு சொல்லி இவைகள் தங்களுடைய அரசியல் இருப்பை வந்து தக்க வைக்கணும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை தொடர்ந்து ஜனாதிபதியாகவே இருக்க விட்டா காலப்போக்கில் வந்து தமிழ் மக்கள் எல்லாருமே வந்து அவருக்கு பின்னாலாம் போயிருவினம், அவற்றை கட்சியை சேர்ந்த ஆக்களுக்கு தான் வாக்களிப்பினம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து NPP ஆக்களா தான் இருப்பினம். அந்த பயத்துல வந்து எப்படியாவது அனுரகுமார திசாநாயக்காவை இல்லாம பண்ணணும், அவரை வந்து இந்த நாட்டை விட்டு கலைக்கணும்ன்றதுல கண்ணும் கருத்துமா இருக்கிறீங்க. அது வந்து யாழ்ப்பாணத்திலேருந்து வர ஒரு பத்திரிகை திரும்ப திரும்ப எழுதுன்னு பார்த்தா அதை போய் பாராளுமன்றத்தில் சொல்றீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். இப்போ நீங்க ஒரு வீடு ஒன்று கட்டுறீங்க, கஷ்டப்பட்டு உள்ளாச்சு ஒரு வீடு ஒன்று கட்டி குடிபுரல் நடத்துறீங்க. உங்களோட குடிபுரலுக்கு வந்து கொஞ்சம் பேரை வந்து நீங்கள் வீட்டுக்கு கூப்பிடுறீங்க, குடிபுரலுக்கு வாங்க உண்டு. வந்த ஒரு ஆள் சொல்றாரு, உங்களோட வீட்டை மேலகளை நிமிந்து பார்த்து போட்டு, இப்படித்தான் இந்த ஃப்ரெண்ட் ஒருத்தன் வீடு கட்டினவன் ஒரு மாசத்துல இடிஞ்சு கீழே விழுந்து போச்சு, இருந்தாலும் உங்களோட வீடு கட்டினதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். இப்பதான் ஆட்சி அமைச்சு வச்சிருக்கிறார், அதுக்கிடையில திரும்ப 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 உங்களுடைய ஆட்சி வந்து இல்லாம போயிடும், கோத்தபாய ராஜபக்ச மாதிரி காணாம போயிருவேன் என்று திரும்ப திரும்ப சொல்லி அதை வந்து இன்றைக்கு பாராளுமன்றத்திலையும் சொன்னா அதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஏனைய உறுப்பினர்களுக்கும் தேசிய மக்கள் சக்தியினுடைய பெரும்பாலான ஆதரவா இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் எப்படி இருக்கும், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். எனவே ஆக்கபூர்வமாக கதைக்கிறது, பாசிட்டிவாக கதைக்கிறது, ஒரு சரியான வழியில கதைக்கிறதுன்றது இது இல்லை. இதெல்லாமே வந்து தேவையில்லாத கதைகள், இதெல்லாமே வந்து தேவையில்லாத கதைகள். இவர் என்ன சொல்லிக்கணும்னு சொன்னா, ஜனாதிபதி அவர்களே, உங்களுடைய உரையில வந்து நாங்கள் கூர்ந்து கவனிச்ச நாங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், இதுக்கு முதல் நாங்கள் கேள்விப்படாத பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், முன்னைய ஜனாதிபதிமார் விட்ட தவறுகளை வந்து சுட்டி காட்டியிருக்கிறீர்கள், கடந்த காலங்களில் நடந்த இன ரீதியான ஒடுக்குமுறைகளை பற்றி சொல்லியிருக்கிறீர்கள், அடக்குமுறைகளை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கிறீர்கள். இதை நாங்கள் வரவேற்கிறோம், இது நல்ல விஷயம். இதுல இருந்து ஆரம்பிச்சு இன்னும் ஒரு சில விஷயங்கள் நீங்க செய்ய வேண்டியிருக்குது, அதையும் நீங்க சேர்த்து செய்வீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னு சொன்னா நீங்க ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுது. அதனால வந்து இந்த ஒரு சில கோரிக்கைகளை வந்து நீங்க நிறைவேற்றுவீங்கன்னு சொல்லி நாங்க நம்புறோம் என்று சொல்லியிருந்தா அதை கேட்ட அவைக்கும் வந்து எதையாவது செய்யணும்ன்ற ஒரு ஆசை வந்திருக்கும், ஒரு விருப்பம் வந்திருக்கும். ஆனா திரும்ப திரும்ப அதே புராணத்தை, அதே பல்லவியை, அதே குறை சொல்றதை போய் சொல்லி கொண்டு வந்தா கொஞ்சம் கூட அப்டேட்டே ஆகாமல், நாங்கள் சாதாரணமாக கையில வச்சுக்கிற மொபைலே கூட ஒவ்வொரு 15 நாளைக்கு ஒருக்கா ஒரு மாசத்துக்கு ஒருக்கா அப்டேட் வந்துட்டே இருக்கும் புதுசு புதுசா, ஓமா இல்லையா?
ஆனா இங்க பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கணும், ஒரு விதமான அப்டேட்டும் இல்லை, பழங்கதை தான் காய்ச்சி இருக்கணும். இப்ப இருக்கா இலங்கையில ஒரே நாடு ஒரே மொழி ஒரே மதம் உண்டு? இல்லையே, அப்படியான ஒன்றுமே இல்லையே. எல்லா இன மக்களும் தங்கட தங்கட அடையாளங்களோட வாழினம் தானே. அப்புறம் எதுக்கு ஸ்ரீதரன் போயிட்டு குட்டையை குழப்பி கொண்டிருக்கிறார்? அடுத்த முக்கியமான விஷயம், இதை சொன்னதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் என்ன சொல்லி வச்சுக்காருன்னு சொன்னா, அரசாங்கத்தை பார்த்து தயவு செய்து இந்தியாவுடன் பகைக்க வேண்டாம், இந்தியாவோட பகைக்க வேண்டாம் என்று சொல்லி சொல்லி வச்சுக்கார். ஏன் இந்த அறிவுரையை சொல்றார்? எதுக்கு இவ்வளவு அக்கறை அவருக்கு? ஏன் இலங்கை அரசாங்கம் எந்த காலத்திலேயாவது இந்தியாவை பகைச்சிருக்கா? உங்களுடைய அறிவு கட்டினபடி நீங்களே சொல்லுங்க, இலங்கை அரசாங்கம் எப்பயாச்சும் இந்தியாவை பகைச்சிருக்கா? இல்ல. இலங்கை அரசாங்கம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலேயும் இந்தியா தான் இருந்து உதவி செய்து கொண்டு இருக்குது. ஓம் தானே? இப்ப பொருளாதார நெருக்கடி வரைக்குள்ளேயும் இந்தியா தான் பெருமளவில் காசை கொடுத்து நிமித்தி விட்டது. ஓம் தானே? முன்னர் யுத்த நடக்கைக்குள்ள வந்து ஆயுத உதவிகள், பல்வேறு விதமான உதவிகளை கொடுத்தது இந்திய அரசாங்கம் தான். இந்திய அரசாங்கத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில எப்பயாவது பிரச்சனை வந்திருக்கா? இல்ல. அப்ப எதுக்கு செல்வம் அடைக்கலநாதன் போய் அறிவுரை சொல்லி கொண்டிருக்கிறார் இந்தியாவை பகைக்க வேண்டாம்னு சொல்லி? எனக்கு நான் உண்மையாக விளங்கவே இல்லை. எங்களுடைய பிரச்சனை என்ன, நாங்கள் கதைக்க வேண்டிய கதை என்ன, எங்களுடைய மக்களுக்குரிய தேவைகள் என்ன, நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, கதைக்க வேண்டிய எல்லாத்தையும் விட்டு போட்டு பழைய கதைகளையும் முடிஞ்சு போன கதைகளையும் இன்றைய காலத்துக்கு பொருத்தமில்லாத கதைகளையும் ஒரு பாசிட்டிவான பாதையில் போகாமல் நெகட்டிவான கதைகளையும் கதைச்சு கொண்டு வந்தா ஆரோக்கியமான ஒரு பாதை நோக்கி போக முடியாது. நாங்கள் இப்படியே கதைச்சு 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 கொண்டு வந்து போட்டு அவங்கள வந்து சிங்கள மக்களை வந்து நீங்கள் இப்படித்தான் கதைக்கணும், நீங்கள் இப்படி கதைக்கக்கூடாதுன்னு சொல்லி வகுப்பெடுக்கிறதுல வந்து அர்த்தமே கிடையாது. அறிவுரை சொல்றதுல அர்த்தமே கிடையாது. நான் எப்பவுமே சொல்ற மாதிரி அரசாங்கம் கொஞ்சம் இறங்கி வருதா நாங்களும் கொஞ்சம் இறங்கி போகணும். பழைய அரசாங்கங்கள் மாதிரி புதிய அரசாங்கம் இல்லை, பழைய ஜனாதிபதி மாதிரி புதிய ஜனாதிபதி இல்லை. ஒரு வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசத்தை உணர்ந்து கொண்டு அதை பிடிச்சு கொண்டு அப்படி அங்கால போகணும். அவ செய்ய நினைக்கணும் தானே, அவையில என்கரேஜ் பண்ணி இன்னும் அவையிட்ட வாங்க வேண்டியதை வாங்கணும். நீங்க போய் முதல் நாளே சண்டை பிடிச்சு முதல் நாளே கோவப்பட்டு முதல் நாளே கொந்தளிச்சா எப்படி வாங்குவீங்கள்? எப்படி வாங்குவீங்கள்? எப்படி அவைகிட்ட இருந்து நீங்க உரிமைகளை வாங்குவீங்க? வாங்கவே மாட்டீங்கள். எனவே அன்பான மக்களே, தயவு செய்து தயவு செய்து சொல்றேன், எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இவையில வச்சுக்கொண்டு, அதாவது செல்வம் அடைக்கலநாதன், ஸ்ரீதரன், சாணக்கியன் இந்த மாதிரியான ஆக்களை வச்சுக்கொண்டு தமிழ் மக்கள் ஒரு போதுமே தீர்வு காண முடியாது. எங்களுக்கு இவியல் கதைச்சு பேசி ஒரு தீர்வு பெற்றுத்தரவே மாட்டினோம். அதுக்கான கெப்பாசிட்டி இவைக்கு இல்லவே இல்லை. அதுக்குரிய திறமை வந்து இவைக்கு இல்லவே இல்லை. அதுக்குரிய வல்லமை வந்து இவைக்கு கிடையவே கிடையாது. இவையில வச்சுக்கொண்டு ஒரு நாளுமே ஒரு நாளுமே எங்களுக்கு தீர்வு கிடைக்காது. எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இவியல் பாராளுமன்றத்திலையும் போயிட்டு அல்லது தீர்வு சம்பந்தமான பேச்சுக்களையும் போயிட்டு சண்டை பிடிச்சு தேவையில்லாத கதை கதைச்சு தேவையில்லாத முரண்பாடுகளை வளர்த்து நீ கோத்தபாய ராஜபக்ச மாதிரி நீயும் காணாமல் போயிடுவ, உன்னுடைய ஆட்சியும் கவுண்டு போயிரும் என்று சொல்லி தேவையில்லாம அபசகுனம் பிடிச்ச மாதிரி கதைச்சு எங்களுக்கு கிடைக்க வேண்டியதையும் கிடைக்க விடாம பண்ணி எல்லாத்தையும் குழப்பி அடிச்சு போட்டு கடைசியா வந்து எங்களுக்கு சொல்லுவினம், பாத்தீங்களா சிங்கள அரசாங்கத்தை நம்பக்கூடாது, சிங்களவர்களை நம்பக்கூடாது, அவர்கள் எங்களை ஏமாத்தினம், அவர்கள் எங்களை கைவிட்டுட்டினம் என்று சொல்லி எங்களுக்கு வந்து சொல்லுவினம். அதோட இவ்வளத்தையும் சொல்லி போட்டு இன்னும் ஒரு வசனத்தையும் சேர்த்து சொல்லி வச்சுக்கார் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள்.
இருந்த போதிலும் கூட நாங்கள் பல விட்டு கொடுப்புகளுக்கு தயாராக இருக்கிறோம். என்ன விட்டு கொடுப்புக்கு தயாராக இருக்கிறீங்கள்? என்னத்தை விட்டு கொடுக்க போறீங்கள்? அதற்காக சொல்லுங்க. தயவு செய்து ஸ்ரீதரன் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது அடுத்த முறை அங்கே இருக்கிற ஊடகவியலாளர்கள் தயவு செய்து போய் கேளுங்கோ, மைக்கை பிடிச்சு கொண்டு தயவு செய்து கேளுங்கோ. விட்டு கொடுக்குறேன்னு சொன்னீங்களே பாராளுமன்றத்தில், நிறைய விட்டு கொடுப்புகள் செய்ய போறோம் என்று, என்னத்தை விட்டு கொடுப்பீங்க சொல்லுங்க பாப்போம், என்னத்தை விட்டு கொடுப்பீங்கன்னு சொல்லி. எனவே அன்பான மக்களே, திரும்பவும் ஒரு தடவை சொல்றேன், இவியலை வச்சுக்கொண்டு நாங்கள் எந்த ஒரு தீர்வையும் பெற்றுக்கொள்ளவே முடியாது. இப்படி இவியல் நடந்து கொள்றதால இரண்டு விதமான விளைவுகள் ஏற்படும். அந்த ரெண்டு விளைவுகள் என்னன்றதை சொல்றேன். ஒன்று வந்து அரசாங்கத்துக்கு வந்து சலிப்பு வந்துடும். சரிதானே? இவங்களோட இந்த மல்லு கட்டணமாக பேசாமல் இருக்கலாம், இவைக்கு எதுக்கு தீர்வை கொடுக்க வேண்டி போட்டு சலிச்சு போயிட்டு பேசாமல் விடலாம், விட்டுட்டு அதை இழுத்தடிக்கலாம், தீர்வு தாரம் தீர்வு தாரம்னு சொல்லி போட்டு இழுத்தடிக்கலாம். இழுத்தடிக்கலாம் தானே? இழுத்தடிச்சா இப்போ என்ன நடக்க போகுது? என்ன செய்ய போகிறோம் நாங்கள்? ஏதாவது செய்ய முடியுமா? ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் வந்து தமிழ் மக்களுக்கான தீர்வை வந்து இழுத்தடிச்சா எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. எங்களுக்கு ஏதாவது நாடு இருக்கா வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு? அமெரிக்கா வந்து உடனே தட்டி கேட்குமா? இந்தியா வந்து உடனே தட்டி கேட்குமா? அல்லது இங்கிலாந்து தான் வந்து தட்டி கேட்குமா? இல்லை, எந்தெந்த நாடும் வந்து தட்டி கேட்காது. தங்கட வாட்டில் பேசாமல் இருப்பாங்க. கேட்டால் சொல்லுவாங்க, இலங்கை வந்து இறையாண்மை உள்ள ஒரு நாடு, நீங்களே பேசி தீர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லுவாங்க. ஓம் தானே? இதுதான் கசப்பான உண்மை. ரெண்டாவது விளைவு, இவியலை வச்சிருந்தா எங்களால் தீர்வு காண முடியாது. தமிழ் மக்களுடைய வாழ்க்கையை வந்து இவையெல்லாம் குழப்பி கொண்டிருக்கினோம். ஏற்கனவே தேசிய மக்கள் சக்திக்கு 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கினோம். அதே மாதிரி ஏனைய பிரதேசங்கள்லையும் வந்து எங்களுடைய கட்சியை பலப்படுத்தி இவியலை வந்து இன்னும் ஓரம் கட்டி விட்டோம்னு சொன்னால் எந்த பிரச்சனையுமே இருக்கான்னு சொல்லி அரசாங்கம் நினைக்கலாம். நினச்சி அதை நோக்கியும் போகலாம். நடக்கான்றீங்களா? நடக்கும். நடக்கான்றீங்களா? கட்டாயம் நடக்கும். ஏன்னு சொன்னால் இவியலர் கொஞ்சம் பேர் வந்து இப்படி கத்தி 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 குழப்பி கொண்டிருக்கும் போது அவங்க ஏற்கனவே சொல்ல ஆரம்பிச்சிருக்கணும், தமிழ் மக்களை வந்து இவியல் பிரதிநிதித்துவப்படுத்தல. தமிழ் மக்கள் வந்து இன்றைக்கு பெரும்பாலும் வந்து அவங்க மனநிலை வந்து மாறிட்டுது. மக்கள் வந்து அமைதியாக நிம்மதியாக சந்தோஷமா வாழத்தான் விரும்பினோம். இவையெல்லாம் வந்து குட்டியை குழப்பி கொண்டிருக்கணும். எனவே இவியலை வந்து ஓரம் கட்டி விட்டா பிரச்சனை முடிஞ்சுது. ஓம் தானே? இது நான் சொல்லல, அவையில் அப்படி நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவையில் இப்படி ஒரே மாதிரியே தொடர்ந்து பழங்கதையே காய்ச்சி கொண்டு வந்தா அரசாங்கம் நிற்கக்கூடும். இவையில ஓரம் கட்டி விட்டா ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு அதுக்குரிய திட்டங்களை போடலாம். எனவே இவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஆற்றின இந்த உரையால வந்து இந்த இரண்டு விதமான விளைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே அன்பான மக்களே, நான் ஒரே ஒரு கேள்வியோட இந்த காணொலியை முடிக்கிறேன். இன்றைக்கு வந்து பாராளுமன்றத்தில் இவ்வளோ மின்னி முழங்கி இருக்கிறேன் தானே, இவ்வளோ கதைச்சிருக்கிறேன் தானே ஆக்ரோஷமா அப்படி இப்படி என்று, இவைக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களா? ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி பத்திரிகையில் எழுதினேன் தானே, எல்லாம் பிரிஞ்சு போகணும், பிரிவினவாதம் அது இதுன்னு சொல்லி கண்டதெல்லாம் எழுதினேன் தானே, ஞாயிற்றுக்கிழமை கட்டுரை எழுதினேன் தானே, ஆசிரியர் தலையங்கம் போடினேன் தானே, அவைக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? ஒரு பிரச்சனையுமே வராது. அவைக்கு எந்த விதமான பிரச்சனையுமே வராது. ஆனால் பிரச்சனை யாருக்கு வரும் என்று சொன்னால் அப்பாவி மக்களுக்கு தான் வரும். இந்த மாவீரர் நாள் கொண்டாடக்குள்ள வந்து கைது செய்யப்படுறது வந்து அப்பாவி மக்கள் தான். இந்த வருஷமாவே இல்லான், போன வருஷமாவே இல்லான். ஏன் இவையில் எழுதுகிற ஆக்களுக்கும் இந்த மாதிரி மேடையில் கத்துற ஆக்களுக்கும் எந்த பிரச்சனையுமே வரையில, அதை கேட்டு செயல்படுற சாதாரண மக்களாகி எங்களுக்கு ஏன் பிரச்சனை வருது? ஏன் வருதுன்னு சொன்னால் இவை எல்லாருமே வந்து முன்னால் முழங்கி போட்டு, மேடையில் முழங்கி போட்டு, பாராளுமன்றத்தில் முழங்கி போட்டு, பின்பக்கத்தால் அரசாங்கத்தோட பயங்கர ஒட்டு.
அரசாங்கத்தோட பயங்கர ஒட்டு. உசுப்பேத்துறவர்கள் வந்து எப்பவுமே வந்து தங்களை பாதுகாப்பா வச்சுக்கொண்டு தான் உசுப்பேத்துறது. அதை கேட்டு உரு ஏறுற நாங்கெல்லாம் வந்து கடைசியில போய் மாட்டுப்படுறது. எனவே அன்பான மக்களே, தயவு செய்து சிந்திப்போம். கைது செய்யப்படக்குள்ள இந்த மாதிரியான பாராளுமன்ற உறுப்பினர்களோ அவருடைய சொந்தக்காரர்களோ பத்திரிகைகளோ அல்லது அவர்களுடைய சொந்தக்காரர்களோ கைது செய்யப்படுற இல்லை. கைது செய்யப்படுறது எல்லாருமே வந்து சாதாரண அப்பாவி மக்கள். எனவே இப்படி உசுப்பேத்தி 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 பின்பக்கத்தால் வந்து தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி வச்சுக்கொண்டு பொதுமக்களாகிய உங்களை குழப்பி கொண்டிருப்பினம். அதை கேட்டு செயல்படுற நீங்கள் வந்து அதனுடைய விளைவுகளை வந்து சந்திப்பீங்கள். நீங்கள் போயிட்டு சிறைச்சாலைக்குள்ள இருப்பீங்கள், அவியல் தப்பிரிவினம். இதுதான் நடந்துட்டு இருக்குது. இவ்வளோ காலமா எங்களை உசுப்பேத்தின ஆக்கள்ல யாராவது ஒரு ஆள் ஜெயிலுக்கு போயிருக்கிறாரா, கைது செய்யப்பட்டிருக்காரா, அவையல் மேல பயங்கரவாத தடைச்சட்டம் பாஞ்சிருக்கா? இதை மட்டும் மக்களாகிய நீங்கள் சிந்திச்சிங்கன்னு சொன்னா எல்லா உண்மைகளும் வெளிக்கும்.